அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, புரட்டாசி மாதத்தை இப்படி கடைபிடித்து பாருங்கள், உங்களுக்கு வேண்டியது அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். அதேபோல் நினைத்த காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா தடை இல்லாமல் அது அப்படியே நிறைவேறக்கூடும். புரட்டாசி மாதத்தினை நம்ம எப்படி கடைபிடிக்க வேண்டும், அதேபோல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. இந்த சனிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டும், செய்யக்கூடாது, இது போன்ற அனைத்து விஷயங்களுமே இந்த ஒரு பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வீடியோவை பார்க்குறவங்க பெருமாள் வழிபாடுகளை வந்து செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா பெருமாளை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவருடைய திருநாமங்களை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொதுவாகவே புரட்டாசி மாதத்தை புண்ணியம் நிறைந்த மாதமாக கொண்டாட்டத்துடன் வந்து வரவேற்போம். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதம். இந்த மாதங்கள் முழுக்க பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது, பெருமாளை வந்து பார்த்திங்கன்னா பிரார்த்தனை செய்வதனால எல்லா வளமும் தந்தருளும் என்பது ஐதீகம். அதே போல மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என அருளியுள்ளார் மகாவிஷ்ணு. ஆனால் புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாதம் என்றே வந்து போற்றி வணங்குகின்றோம். ஆடி மாதம் எப்படி அம்பிகைக்கு உரிய மாதமோ அதே போல புரட்டாசி என்பது மகாவிஷ்ணுவுக்கு உரிய மாதம். புரட்டாசி வந்துவிட்டாலே அசைவ உணவுகளை ஒதுக்கி வைத்து விடுகின்றார்கள் நம்மளுடைய பக்தர்கள். புரட்டாசி மாதத்தில் திருமாலினுடைய திவ்ய திருநாமங்களை வந்து சொல்வதே புண்ணியம் என்கிறது விஷ்ணு புராணங்கள். உதாரணமாக கேசவா என்றோ மதுசூதனா என்றோ நாராயணா என்றோ எப்படி சொல்லி அழைத்தாலுமே அவை நமக்கு பெரும் புண்ணியத்தை வந்து கொடுக்க வல்லது. புரட்டாசி மாதத்தில்தான் வெங்கடராமா govinda என்று உச்சரிப்பது பெரும்பாலானோரினுடைய வழக்கம். அந்த காலத்தில் கையில் செம்புடன் நெற்றியில் திருமண் வைத்துக்கொண்டு வெங்கட்ராமா govinda என்று சொல்லிக்கொண்டே வீட்டுக்கு வீடு போய் அரிசியை வந்து பெறுவார்கள். ஒரு விச்ச விருத்தி போல் வந்து பார்த்திங்கன்னா இப்படி யாசகமாக பெற்ற அரிசியை அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு வழங்குவார்கள். இப்படி உச்ச விருத்தி போல் வெங்கடராமா govinda என்று சொல்லிக்கொண்டே ஒவ்வொருவருடைய வீட்டு வாசலிலும் நிற்கும்போது நமக்குள் இருக்கிற கர்வம், ஆணவம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காணாமல் போய்விடும். கடவுளுக்கு முன்னே எல்லோரும் சமம் என்ற நிலைகளும் வந்து உருவாகும்.
புரட்டாசி மாதங்கள் முழுவதுமே தினமும் காலையில் அல்லது மாலையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்தாலோ அல்லது ஒலிக்க விட்டு கேட்டாலோ நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா பறந்தோடிவிடும். அதேபோல் புரட்டாசி மாதங்கள் முழுவதுமே தினமும் துளசி தீர்த்தம் பருகி வந்தால் நம்மளுடைய ஆன்மாவும் மனமும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகும். தீய சக்திகள் நம்மை அண்டாது என்பது ஒரு ஐதீகம். மேலுமே சூரியனுக்கு உரிய நாளில் தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் பிறப்பது ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்தது. வீட்டில் உள்ள பெருமாள் படத்துக்கு தினமுமே கையளவு துளசியை சாத்தி 2 கற்கண்டை நெய்வேத்தியமாக வந்து செய்து ஆத்மார்த்தமாக வேண்டிக் கொண்டீங்க அப்படின்னா வேண்டியதை எல்லாமே தந்தருள்வார் வெங்கட்ராமன். அதேபோல் கவலைகளில் இருந்துமே துக்கத்தில் இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா போக்கி அருள்வார் மகாவிஷ்ணு. எல்லா வளங்களும் நலங்களும் தந்து இனிதை வாழச் செய்வார் ஏழுமலையான். மேலுமே இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு விரதங்களை வந்து இருப்பார்கள். மகாலட்சுமியினுடைய மனம் குளிரும் செல்வங்களும் வந்து பெருகணும் அப்படின்னா இந்த சனிக்கிழமை மட்டும் கிடையாதுங்க. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம். பண்டிகைகள் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை மட்டுமின்றி திங்கள் புதன்கிழமை பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாட்களாகும். இந்த விரத வழிபாடுகளை வந்து பார்த்திங்கன்னா செய்யும் பொழுது மகாலட்சுமியினுடைய மனமானது குளிர்ந்து மகிழ்ச்சி அடைய செய்யும். அன்னை மகாலட்சுமியினுடைய அருளால் நம்மளுடைய வீட்டில் எப்பொழுதுமே செல்வ வளங்களானது வந்து பார்த்திங்கன்னா பெருகும். புரட்டாசி மாதம் ராசி சக்கரத்தின் கன்னி மாதத்தில் வருகிறது. இது கன்னி மாதம். கன்னி மூலையில் அமர்ந்திருக்கக்கூடிய விநாயகரை வழிபடுவது கூடுதல் பலன்களை தரும். புரட்டாசி மாதம் முன்னோர்களுடைய வழிபாடு, இறை வழிபாடு, சக்தி வழிபாடு என அனைத்து அம்சங்களையும் அடக்கியிருக்கிறது என்பது. புண்ணியமிக்க புரட்டாசி மாதத்தில் விரதங்களை கடைபிடித்தால் அதிக புண்ணியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. மகாலட்சுமி விரதம், தசாவரத விரதங்கள், கதலி கௌரி விரதம், அனந்த விரதம், பிரதமை, நவராத்திரி பிரதமை, அதேபோல் சஷ்டி, லலிதா விரதம் போன்றவை இந்த மாதிரி விசேஷமானவை. பித்ருக்களை வழிபடக்கூடிய மகாலயம் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நவராத்திரி இவையும் சேர்ந்து புரட்டாசிக்கு பெருமை சேர்க்கிறது. கடவுளுக்கு காணிக்கை மற்றும் நேர்த்தி கடன்கள் செலுத்த புரட்டாசி மாதமே சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாதம் அதிக வழிபாடுகள் நடத்த வேண்டிய மாதமாகும். அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த நவராத்திரி பண்டிகை கொண்டாடப்படுவதும் இந்த மாதத்தில்தான். புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை தொடங்கி தசமி வரை வந்து பார்த்திங்கன்னா 10 நாட்களும் விரதங்களை இருந்து அம்மனை வணங்குவதன் மூலம் அருளோடு பொருளும் தைரியங்களும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். புரட்டாசி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியில் சித்தி விநாயக விரதங்களை இருந்து வழிபட்டால் எதிரிகள் தொல்லைகள் இல்லாமல் போய்விடும். புரட்டாசி மாதம் சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று விநாயகரை நினைத்து விரதங்களை கடைபிடித்தால் சுகபோக வாழ்வானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. புரட்டாசி மாத வளர்பிறை அஷ்டமி தினம் முதல் 2 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு அருகம்புல்லை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டால் உடல் வலிமையானது உண்டாகும்.
மேலுமே ஜாதக அமைப்பின்படி சனி புதன் திசை நடப்பவர்கள் நல்லெண்ணெய் தீபங்களை போட்டு வழிபட தடைகள் அனைத்தும் நீங்கும். பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சுபபோக சுபங்களும் கூடிவரும். யம பயம் நீங்கவும் துன்பங்கள் விலகவும் புரட்டாசி மாதத்தில் காக்கும் கடவுளான விஷ்ணுவை வணங்க வேண்டும். புரட்டாசி மாதம் பௌர்ணமி தினத்தன்று லக்ஷ்மி இந்திரன் வணங்குவதாக புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்று வலம்புரி சங்கில் பசும்பால் ஊற்றி மலர்களால் வந்து பார்த்திங்கன்னா அலங்கரித்து வழிபட்டால் சகல செல்வங்களும் வந்து சேரும். புரட்டாசி பௌர்ணமி தினத்தன்று அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 வண்ணங்களில் ஆடையும் ரத்தினக்கல் ஆபரணங்களும் அணிவித்து இந்த மாதிரி வழிபாடுகளை வந்து செய்து கொள்ள வேண்டும். அதே போல் அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக இளநீர் படைக்க வேண்டும். இந்த பூஜையால் குடும்பத்துக்கு தேவையான செல்வங்கள் வந்து சேரும் என்பது ஐதீகம். புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம். சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதங்களை இருந்து மாலையில் படையில் போட்டு மாவிளக்கு ஏற்றி வழிபட்டால் பெருமாளினுடைய அருள் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். பெருமாள் படத்தின் முன்பாக வாழை இலையில் புளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டல், பாயசம் இந்த மாதிரி வந்து வைத்து படைக்கலாம். பூஜையில் துளசி தீர்த்தம் கட்டாயம் இருக்க வேண்டும். மாவிளக்கு போட வேண்டும். வழக்கம் போல தேங்காய் உடைத்து சாமிக்கு பூஜை செய்யும் போது வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் govinda நாமத்தை உச்சரிக்க வேண்டும். சாமி கும்பிட்டு முடித்த பின்னர் அனைவருமே சாப்பிட வேண்டும். அக்கம் பக்கத்தினருக்கு அன்னதானத்தை வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். விரதம் முடித்தவுடன் மாலை பெருமாள் கோயிலுக்கு கட்டாயம் சென்று வர வேண்டும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் இப்படி விரதங்களை இருந்து பெருமாளை வணங்கினால் அன்னை மகாலட்சுமியினுடைய அருளால் நம்மளுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செல்வ வளங்களானது வந்து பெருகும். பெருமாளுக்கு மிகவும் உகந்த தினம் சனிக்கிழமை. சனிக்கிழமை என்று பெருமாளை ஆராதனை செய்து வழிபாடு செய்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு பெருமாள் வழி கொடுப்பார். முக்கியமாக சனி பகவானினுடைய சங்கடத்தில் இருந்து பெருமாள் நம்மை வந்து காப்பாற்றுவார் என்பது ஐதீகம். சனிக்கிழமை அன்று விரதங்கள் இருப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி நெற்றியில் திருநாமம் தெரித்து ஓம் நமோ நாராயண நம என்ற ஒரு திருநாமத்தை வந்து பார்த்திங்கன்னா ஓதுதல் சிறப்பானது. அன்று முழுவதுமே சாத்வீகமான எளிமையான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் சிறப்பு. பெருமாளுக்கு உகந்த துளசி மாலையை பெருமாளுக்கு அணிவித்தால் பெருமாளினுடைய பரிபூர்ணமான அருளானது நமக்கு கிடைக்கும். நாம் முதலில் தாயாரை பார்த்துவிட்ட பிறகு பெருமாளை பார்க்க சென்றால் நாம் செல்வதற்கு முன்பேயே நம் குழந்தை வந்து இருக்கிறான், அவனுக்கு அனுகிரகங்கள் மட்டுமே வந்து செய்யுங்கள் என்று நமக்காகவே வந்து பார்த்திங்கன்னா சிபாரிசு செய்து விடுவாள் தாயார்.
தாயாரை பார்த்துவிட்டு வரக்கூடிய நம்மை தாயாரினுடைய சிபாரிசு கிடைத்தால் நாம் கேட்டதை எல்லாம் கிடைக்கச் செய்து அனுகிரகங்கள் செய்து விடுவார் பெருமாள். அதனால் முதலில் தாயாரை பார்த்து வணங்கிவிட்டு அடுத்து பெருமாளை தரிசிப்பது ரொம்ப சிறப்பானது. சனிக்கிழமை தோறும் பெருமாளினுடைய கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்வது, வீட்டில் ஸ்லோகங்கள் படிப்பது நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களானது ஏற்படும். ஒரு விஷயத்தை இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னா பிரிந்திருந்த தம்பதியர் ஒன்று சேருவர். அதேபோல் மாங்கல்ய பாக்கியங்களானது பார்த்தீங்கன்னா நிலைக்கும். குழப்பமான மனமானது தெளிவாகுங்க. செல்வ செழிப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். ஆரோக்கியங்களானது சிறக்கும். பெருமாளினுடைய அனுகிரகங்கள் பெற்று வாழ்க்கையில் நிறைவான ஒரு பயன்களை நீங்கள் பெறலாம். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.